அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, youtuber, பிரபலமான youtuber மதன் கௌரி அவர்கள் ஒரு அருமையான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். நாகரிகமான முறையில் நல்ல ஒரு கேள்வியை, அவசியமான தேவையான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவை நம்ம பார்த்துட்டு வந்துருவோம்.
நீங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுங்க. இது வந்து ஒரு பர்டிகுலர் மதம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. நான் மூணு மதத்தையும் முன்னாடி நிக்க வச்சு நான் அதுல இருக்கிற ஐடியாஸ் டிஸ்கஸ் பண்றேன். நான் ரொம்ப நாளா மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு மதுரையில இருக்கிறதால ஆஃப் கோர்ஸ் மீனாட்சி அம்மன் கோயில் அடிக்கடி போயிருக்கேன். அங்க எப்பவுமே வந்து அந்த கொடிமரத்துக்கிட்ட ஒரு போர்டு போட்டிருப்பாங்க, non Hindus not allowed beyond this point அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரீசெண்டா பாத்தீங்கன்னா நான் மெக்காவை பத்தி பேசியிருந்தேன். ரொம்ப ஃபேசினேட்டிங்கா இருந்துச்சு மெக்காவை பத்தி வாசிக்கிறப்போ. அப்ப எனக்கு தோணுச்சு ஒரு நாள் மெக்காவை போய் பார்க்கணும். ஆனா நான் ரியலைஸ் பண்ணேன், நான் மெக்காவை போய் பார்க்கவே முடியாது. சோ மெக்காவை வந்து நான் எப்படி போய் பார்க்க முடியாதோ அதே மாதிரி வந்து என்னோட ஒரு இஸ்லாமிய நண்பன் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள கொடிமரத்தை தாண்டி வரவே முடியாதுன்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மவுண்ட் ஏத்தோஸ்னு ஒன்று இருக்கு கிரீஸ்ல. அங்க பாத்தீங்கன்னா பெண்கள் யாருமே உள்ள வரக்கூடாது. அங்க வந்து ஒன்லி கிறிஸ்டியன் ஆண்கள் மட்டும் தான் அங்க இருக்கக்கூடிய மொத்த பெனின்சுலாக்குள்ளே அவங்க மட்டும் தான் போக முடியும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. எனக்கு ஒரு பெரிய டவுட், ரிலிஜன் எல்லா கோயிலும் இருக்கிறது, எல்லா சர்ச்சும் இருக்கிறது, எல்லா மசூதியும் இருக்கிறது. பட் சில கோயில்கள், சில மசூதிகள், சில சர்ச்சஸ்ல வந்து இவங்க இந்த மதத்துல இருக்கிறவங்க மட்டும் தான் வரணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்தர் அதை பத்தி ரீட் பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா எனக்கு என்ன தோணும்னா, நான் மதுரையில ஸ்பெஷலா பாக்குறேன் பாத்தீங்கன்னா, எங்க இருந்தாலும் வேலை வருவாங்க, நியூசிலாந்துல இருந்து வருவாங்க, ஜப்பான்ல இருந்து வருவாங்க, யூரோப்ல இருந்து வருவாங்க, யாரெல்லாம் வந்துட்டு ஃபுல்லா கோயில சுத்தி பார்த்துட்டு ஆனா பாத்தீங்கன்னா தாண்டி வர முடியாது. இங்க நிறைய பேர் சவுதிக்கு போறாங்க கூட எல்லாத்தையும் பார்த்து மெக்காக்குள்ள போக முடியாது. சேம் வாட்டிகன் வந்து அலோவ் பண்றாங்க. பட் அகைன் மவுண்ட் ஏத்தோஸ் மாதிரி நிறைய இடங்களுக்கு வந்து நீங்க நான் கிறிஸ்டியனா இருந்தா போக முடியாது, நீங்க பெண்ணா இருந்தாலே போக முடியாது, கிறிஸ்டியன் பெண்ணா இருந்தாலே போக முடியாது. சபரிமலை மாதிரி அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பார்க்கறப்போ எனக்கு ஒரு பெரிய டவுட் என்னன்னா, இல்ல, எனக்கு ஒரு சின்ன தாட் ப்ராசஸ், ரிலீஜியஸ் சென்டிமெண்ட் ஹர்ட் பண்றேன்னு யாரும் யோசிக்காதீங்க. உங்ககிட்ட நான் ஓப்பனா பேசுறேன், மைண்ட்ல இருக்கிற ஒரு ஆர்குமெண்ட் முன்னாடி ஆஃப் கோர்ஸ் உங்க ஒப்பீனியன் எல்லாமே நான் கமெண்ட்ல வாசிக்கிறதுக்கு நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஜெனரலாவே சில தாட் ப்ராசஸ் இருக்கும். எல்லா ஜாதியினரும், ஜாதின்னு ஒண்ணு நம்ம ஊர்ல இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. எந்த கடவுளுமே வந்து நான் இந்த மதத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் ஹெல்ப் பண்ணுவேன் எந்த கடவுளும் சொல்றது கிடையாது. எல்லாருமே வந்துட்டு கடவுளை வந்து மத்த மதத்துல இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சா ரிலீஜியஸ் லீடர்ஸ் ஸ்பெஷல் நம்ம யோசிக்கிறோம் அந்த மதத்தோட லீடர்ஸ் வந்து நினைப்பாங்க. ஏன்னா அவங்க கடவுளோட பெருமையோ அவங்க மதத்தோட பெருமையோ எல்லாத்தையும் பேசுறாங்க. மதத்தை ஒருத்தங்க அக்செப்ட் பண்ணா மதத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்படணும்ல, அதை ஏன் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கொஸ்டின் எப்பவுமே இருந்துச்சு. ஸோ அதை பத்தி நான் ஃபர்தரா நான் வந்து கோயில அதை பார்க்கறப்ப யோசிப்பேன். மெக்காக்குள்ள போக முடியாது, I felt bad. இந்த மவுண்ட் ஏத்தோஸ்க்குள்ள போக முடியாது, I feel bad. But at the same time நிறைய இடத்துல அலோவ் பண்றாங்க. திருப்பதியில யாராலும் போகலாங்கிறது கேட்க நல்லா இருந்துச்சு, வாட்டிகன் யாராலும் போகலாங்கிறது கேட்க நல்லா இருந்துச்சு.
கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அவங்க கேட்குறாங்க அப்படின்னா, சாராம்சம் என்ன அப்படின்னா, கோயிலுக்குள்ள, அதாவது நமிதா அவங்க வந்து கோயிலுக்கு, சினிமா நடிகை நமிதா வந்து கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது அவங்க தடுத்து நிறுத்தப்படுறாங்க. இந்துக்களுக்கு தான் அனுமதி, நீ இந்துவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்து அப்படிங்கிறதுக்கு சர்டிஃபிகேட்டை நீங்கள் காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நமிதா வந்து என்ன செய்கிறாங்கன்னாக்கா, அதை ஒரு இஷ்யூவாக வெளியில் சொல்கிறாங்க. என்னைய பார்த்து ஹிந்துவான்னு கேட்டாங்க, கோயிலுக்குள்ள அனுமதி இல்லை, அதை மீறி போயிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது இது சார்ந்து மதன் கௌரி வீடியோ போடுறாரு. நான் இப்போ நமிதா விஷயத்தை விட்டுருவோம். இதில் என்னன்னா, மெக்காவை பற்றி கேட்குறாரு. மெக்காவுக்குள்ள நானும் போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது வந்து ஏன் எல்லா டெம்பிளையும் திறந்து விட்டுற முடியாது? எல்லாரும் எல்லா மசூதியிலையும் போகலாம். எல்லா மசூதியிலையும் போயிருக்கிறாரு, இவரும் போயிருக்கிறாரு, மலேசியா போயிருக்கிறாரு, நிறைய இடங்களுக்கு இவரும் வந்து மசூதிக்கெல்லாம் போயிருக்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் சவுதி அரேபியாவில் உள்ள மெக்காவில் மட்டும் போக முடியல. அதே மாதிரி இந்தியாவில் சில கோயில்கள் இருக்குது. அதில் முக்கியமாக மீனாட்சி அம்மன் கோயிலில் நான் ஹிந்துஸ் not allowed, Saudi அரேபியாவில் நான் முஸ்லீம்ஸ் not allowed. அதே மாதிரி கிறிஸ்டினாவே இருந்தாலும் அதுவும் அவரே சொல்லிட்டார், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதில் ஆண்கள் மட்டும்தான் போக முடியும், பெண்கள் போக முடியாது.
எல்லா ரிலீஜன்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆட்கள் இருக்காங்க, ரிலீஜியஸ் பீப்பிள், ரிலீஜியஸ் லீடர்ஸ் இருக்காங்க. எல்லாருமே வந்து அவங்க மதத்தை வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப எல்லாருமே அவங்க மதத்தை இன்னும் நிறைய பேர் வந்து சேரணும், மத்த நாடுகள்ல இருந்து வந்து சேரணும், மத்த மதங்கள்ல இருந்து இங்க வரணும் அப்படின்னு யோசிக்கிறப்போ நம்ம முதல்ல இங்க இருக்கக்கூடிய கடவுள்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து கேட் ஓப்பன் பண்ணி விடணும்.
அப்போ இப்படி எல்லாத்துலேயும் இருக்குது. மதத்தை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஏன் எல்லா இடங்களுக்கும் விட்டு அதை பார்க்கலாமே, அந்த மதம் வளரும் தானே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
இவங்களுடைய கேள்விகளெல்லாம் நம்ம விட்டுருவோம். இஸ்லாம் இதற்கு என்ன பதில் சொல்கிறது? இஸ்லாம் வந்து இதற்கு தெளிவான ஒரு பதிலை வைத்திருக்கிறது. எல்லா பள்ளிவாசல்களும் திறந்து விடப்பட்டிருக்கிறது. இந்துக்கள் போயிருக்கிறாங்க. ஏன் சென்னை மழை வெள்ளம் பாதிக்கப்படும் போது கூட பள்ளிவாசல்கள் தான் அதிகமாக திறந்து விடப்பட்டு இந்துக்கள் வந்து கோயிலுக்கு மாலை போட்ட இந்துக்கள் கூட போய் அங்கேயுமே வந்து என்னன்னா அந்த நான்வெஜ்லாம் கொடுக்காம வெஜ் மட்டும் கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடை உபசரிச்சு அங்கே உட்கார வச்சு பள்ளிவாசல்கள்ல பல பள்ளிவாசல்கள் வித்து சார்ஜ் பிளக் பாயிண்டோட, ஏன்னா கரண்ட் போயிருச்சு, சார்ஜ் போடுறது கரண்ட் வேணும். அப்போ அந்த பள்ளிவாசல்ல ஜெனரேட்டர் இருக்குது பள்ளிவாசல்கள்ல. அப்போ அவங்களுக்கு அந்த அளவுக்கு இந்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்லிணக்கத்தை பேணி இருக்கிறார்கள் நிறைய இடங்கள்ல. இன்னும் சொல்ல போனா ஒருவர் வந்து ஒரு கோவிலுக்கு என்ன செய்யறாருனாக்கா, அந்த அவருடைய இடத்துல கொஞ்சம் தள்ளி கோயில் இருக்குது. ஆனா அந்த பாதை வந்து அவருடைய நிலமாக இருக்கிறது. அவங்களுக்கு அந்த பாதையை வந்து நம்ம அடைக்கக்கூடாது இஸ்லாத்துல. என்ன பண்ணாங்கன்னாக்கா, அவர் அந்த பாதையை திறந்து விடுறாரு. அந்த பாதையை அந்த கோயிலுக்கே எழுதி வச்சிடறாரு அந்த மக்களுக்கே, நீங்க எங்களுடைய பாதையை யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதை கடந்து தான் அந்த பாதையில தான் கோயிலுக்கே போக முடியும். அந்த அளவிற்கு நல்லிணக்கத்தை பேணி இருக்கிறார்கள். அதே போன்று ஆம்புலன்ஸ் சேவைகளாக இருந்தாலும் சரி, இரத்த தானமாக இருந்தாலும் சரி, இதுல வந்து இந்து வெறுப்புலாம் கிடையாது. இந்து வெறுப்போ கிறிஸ்தவ வெறுப்போ அப்படிலாம் கிடையாது. இது வேறு அது வேறு. வழிபாடு என்பது வேறு, மனிதாபிமானம் என்பது வேறு. அப்ப மனிதாபிமான சேவைகள்ல அதிகமாக தமிழகம்தான் தொடர்ந்து இரத்த தானத்துல முதலிடம் வகிக்கிறது. அதுல இஸ்லாமிய அமைப்புகள் தான் அரசாங்கத்தினுடைய ரெக்கார்டு படியே முதலிடம். கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக இஸ்லாமிய அமைப்புகள் தான் தட்டுப்பாடு இல்லாத, ரத்தத்தில் தட்டுப்பாடு இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று சொன்னால் அதிகமான இஸ்லாமிய அமைப்புகள் ரத்தத்தை கொடுக்குறாங்க. யாருக்கு அதிகமாக போகுது அப்படின்னா நான் முஸ்லீமுக்கு தான் அதிகமாக போகுது. அப்ப நான் முஸ்லீம் not allowed அப்படின்னா இந்த ரத்தங்கள்லாம் யாருக்கு அதிகமாக போகுது? அவங்களுக்கு தான் போகுது. அப்ப இந்த மாதிரி மனிதாபிமான சேவைகளாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசல்களாக இருந்தாலும் சரி, நன்கொடையாக இருந்தாலும் சரி, அதிகமாக இந்து சொந்தங்களுக்கு தான் போய் சேர்கிறது. இந்து சொந்தங்கள் அதிகமாக பள்ளிவாசலுக்கு வந்து பார்க்கறாங்க, இஸ்லாத்தை அறிகிறாங்க, போறாங்க. நீங்களுமே போயிருக்கிறீங்க, அதை நீங்களுமே மென்ஷன் பண்றீங்க. இப்ப
நான் வந்து அபுதாபில இருக்கக்கூடிய மசூதிக்கு போயிருக்கேன், மலேசியால இருக்கிற மசூதிகளுக்கு போயிருக்கேன், தமிழ்நாட்டு மசூதி தர்காக்கெல்லாம் போயிருக்கேன். சோ அந்த மாதிரி எல்லாருமே எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எனக்கு ரிலீஜியஸ்ல என்டர் ஆகாம தடுத்து நிறுத்தப்படுறது பத்தி உங்களோட தாட் ப்ராசஸ் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அகைன் சில இடங்கள் எல்லா கோயிலையும் பிராக்டிஸ் பண்ணப்படுறது, எல்லா சர்ச்லயும் இல்ல, எல்லா மசூதியிலும் இல்ல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத
இப்ப சவுதி அரேபியாவுக்கு வருவோம். சவுதி அரேபியாவில் எல்லாருமே போகலாம், சுற்று வட்டார பகுதியில் எல்லாமே போகலாம். ஆனால் மெக்காவிற்கு மாத்திரம் போக முடியாது. மெக்கா என்றால் என்ன? இந்தியாவில் இறைவனை வணங்குவதற்காக முதல் ஆலயம் கட்டப்பட்டது என்று சொன்னால் அது கேரளாவில் உள்ளது. உலகிற்கே முதல் ஆலயம் இறைவனை வணங்குவதற்காக, மனிதர்கள் வணங்குவதற்காக இறைவனை கட்டப்பட்ட முதல் ஆலயம் என்று சொன்னால் அது சவுதி அரேபியாவில் உள்ள மக்கா.
காபத்துல்லா, காபான் இருக்குல்ல சொல்றோம்ல, கட்டடம் மாதிரி இருக்கும், அது இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட ஆலயம் தான். அப்ப அந்த ஆலயத்திற்கு மாத்திரம் ஏன் போகக்கூடாதுன்னா சில ரெஸ்ட்ரிக்ஷன்கள் அதுக்கு இருக்குது. இதை வந்து இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவங்க தான் இதை முறையா ஃபாலோ பண்ணுவாங்களே தவிர, இதுக்கு உங்களுக்கு ஒரு உதாரணமும் சொல்றேன், அது உங்களுக்கு நன்றாக புரியும். இந்த பதில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு இந்த பதில் உங்களுக்கு இந்த விளக்கம் வந்து போதுமானதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்ப இந்த மாதிரி நாகரிகமான முறையில கேள்வி வைக்கக்கூடியவங்களுக்கு நம்ம அழகிய முறையில பதில் சொல்லலாம். பிரியாணி மேன் மாதிரி ஒரு நாகரிகமற்ற முறையில விமர்சனம் பண்றாங்கல்ல, இவர்களுக்கு நம்ம வேறு விதமாக தான் பதில் கொடுக்கணும். அப்படி இருந்தாலுமே நம்ம நாகரிகமான முறையில தான் அவர்களுக்குமே பதில் கொடுத்துருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவுமே வந்து சகோதரர் மதன் கௌரி அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவோம். ரெண்டாவது வந்து அவங்க ஐடியா டேக் பண்ணி ஷேர் பண்ணுவோம். ரெண்டாவது மக்களுக்கு இது போய் சேர வேண்டி இருக்குது. அவங்களுடைய கமெண்ட்ல நம்ம பார்க்குறோம், இது தேவையான கேள்வியாக இருக்கிறது, அந்த அடிப்படையில் இதை சொல்றோம். அப்ப இப்படி இருக்கும்போது மெக்காவிற்கு ஒரு முஸ்லீம் போறார் அப்படின்னாக்க அவர் தான் அந்த ரூல்ஸை முறையாக ஃபாலோ பண்ணுவார். என்ன அப்படின்னா, அங்க புல் பூண்டுகளை புழுங்கக்கூடாது, கணவன் மனைவியாக இருந்தாலும் உடலுறவில் ஈடுபடக்கூடாது, அதுல வந்து பாவ மன்னிப்பு தேடுறதுக்காகத்தான் அங்கே போகணும், கொலை செய்யக்கூடாது, துன்பங்களை ஏற்படுத்தக்கூடாது, அங்க ஒரே வெள்ளை ஆடையில போகணும். அந்த கிரிகை முடிச்சு வரும்போது உம்ராவாக இருந்தாலும் ஹஜ்ஜாக இருந்தாலும் முடியை மலித்த வண்ணம் மொட்டையடித்து கொண்டுதான் வெளியில வரணும். இப்படி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களுக்கு இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ் இல்லை, இது வந்து ஒரு புண்ணியத்தை தேடக்கூடிய இறைவனை வணங்குவதற்காக முதல் ஆலயம் கட்டப்பட்டதில்ல, அதை பார்க்கறதுக்காக அங்க நிறைய கிரிகைகள் இருக்குது, அதை செய்யறதுக்காக இஸ்லாமியர்கள் போவாங்க. இதை வந்து நான் முஸ்லீம் ஃபாலோ பண்ணுவாங்கன்னா ஃபாலோ பண்ண முடியாது. ஆனா போறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு வழி இருக்குது, அதை நான் சொல்லித்தரேன். அந்த வழியையும் சொல்றேன். அந்த வழியை நீங்க பின்பற்றினா ஈஸியா உள்ள போயிடலாம். எல்லா பள்ளிவாசல்களுக்கும் நம்ம உள்ள போறதுக்கு அளவுடு இருக்குது. அதுதான் வந்து இன்றைக்கு பல பள்ளிவாசல் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, பெரிய மல்டி மில்லியனராக இருந்தாலும் சரி, ஏஆர் ரஹ்மானாக இருந்தாலும் சரி, அவர் ஏழை பணக்காரர் இப்பெல்லாம் வித்தியாசம் கிடையாது. எல்லாருமே பள்ளிவாசலுக்குள்ள போகலாம், சமமாக உரசி நிற்கலாம், இறைவனை வணங்கலாம், தொடலாம், பேசலாம், பழகலாம். அந்த அளவிற்கு இணக்கத்தினுடைய நீர் ஊற்றாக இறை இல்லங்கள் திகழ்கிறது என்று சொன்னால் அது பள்ளிவாசல் என்று நீங்களே அறிவீர்கள். ஆனா மெக்காவில் மட்டும் ஏன் not allowed? Allowed, அதை நான் கடைசியில் சொல்றேன். இப்போ இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் வந்து பேண முடியாது, எல்லாரும் பேண மாட்டாங்க, எல்லாரையும் உள்ள விட முடியாது. ஏன் உங்களை நீங்க நல்லவர், ஆனா எல்லாருமே நல்லவராக இருப்பாங்களான்னாக்கா ரேர் தான். இன்னும் சொல்ல போனா சிவலிங்கம் அங்கே இருக்குதுன்னு சொல்லி ஒரு பொய்யை பரப்பி கொண்டு சில சங்கி கூட்டங்கள் தெரியுது. அப்ப அங்க வந்து இப்ப இன்னைக்கு பாபர் மசூதியை இடிச்ச மாதிரி அங்க உள்ள அலோவ் பண்ணா வேறு விதமான விஷயங்கள் நடக்கிறதுக்கெல்லாம் சான்ஸ் நிறைய இருக்குது. அப்போ எல்லாரும் நல்லவங்கள்னு சொல்ல முடியாது, எல்லாரையும் உள்ள விட முடியாது. ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னாக்கா, உதாரணத்துக்கு இதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேனே. உதாரணத்துக்கு சில கண்ட்ரோல்மெண்ட் ஏரியான்னு ஒன்று இருக்குது. நம்ம இந்தியா நாட்டிலே சட்டசபைக்குள் நுழைய முடியுமா? நான் இந்த நாட்டினுடைய இந்திய குடிமகன் தான், மதன் கௌரி அவர்களும் இந்திய நாட்டினுடைய குடிமகன் தான். ஆனால் சட்டசபைக்குள் நுழைய முடியுமா? சட்டமன்ற உறுப்பினராக அவர் இருக்க வேண்டும், அப்பதான் உள்ள நுழைய முடியும். இல்லை நான் இந்த இந்திய நாட்டு குடிமகன், நான் இந்த நாட்டுக்கு வரி கட்டுறேன், எல்லா அரசு அலுவலகங்கள்லையும் நான் வந்து நுழையிறேன், நான் ஏன் சட்டமன்றத்தில் நான் நுழைய முடியாதுன்னா சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் தான் நுழையும். அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படணும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு நம்ம ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடணும். அதே மாதிரி ஏர்போர்ட்டுக்குள்ளே போக முடியுமா? பாஸ்போர்ட் இல்லாமல் போக முடியாது, போகவே முடியாது. அது இந்தியனாக இருந்தாலும் சரி நம்ம உள்ளே போக முடியும். ஏன்? அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஏற்றுக்கொண்டால் தான் போக முடியும். அப்போ இப்படியான ஒரு சட்டங்களைத்தான் அங்கே வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி இராணுவம் இருக்குல்ல, இராணுவத்துக்கு உள்ள எல்லாரும் இப்போ இந்திய நாட்டு குடிமகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இராணுவ தளவாடங்களுக்குள்ள சட சட நுழைய முடியுமானா நுழைய முடியாது. ஏன்? நம்ம அங்கே பணி செய்யலை. அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை, அவங்களுடைய சட்டத்திட்டங்களை நம்ம ஏற்றுக்கொண்டு நம்ம கையெழுத்து போட்டு அங்கே உள்ள உறுப்பினராக நம்ம ஆகலை. அப்போ அங்கே உள்ள நம்ம உறுப்பினர் ஆனாத்தேன், அந்த சட்டசபை உறுப்பினர் ஆனாத்தேன் நம்ம சட்டசபைக்குள்ள எப்படி நுழைய முடியும்? அது சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்றமாக எதாக இருந்தாலும் சரி, அதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருப்பாங்க. அப்போ நான் தான் இந்த எல்லாத்துக்கும் எல்லா நிறைய இடங்கள் அலோவ் பண்றீங்க, ஆனால் சில அரசு அலுவலகங்கள்ல மட்டும் ஏன் அலவுடு இல்லை அப்படிங்கிறத நீங்களே விளங்கிக்கிறீங்க. அந்த மாதிரி தான் இதுக்கு உள்ள அலவுடு என்ன அப்படின்னா, முஸ்லீமாகவே இருந்தாலும் கையில கயிறு கட்டிருந்து அத்து விட்டுருவாங்க. நபிகள் நாயகத்திட்ட போய் கையேந்தி துவா செஞ்சாங்கன்னா தட்டி விட்டுருவாங்க. ஏன்னா இறைவன்ட்ட மட்டும்தான், இது முஸ்லீமா இருக்கிறனால இவர் பரவாயில்ல துவா செய்யலாம், முஸ்லீமா இருக்கிறனால கயிறு கட்டிட்டு வரலாம் அப்படின்னா கடவுள் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமே தவிர கழுத்தில் கையில் கட்டக்கூடிய கயரில் நம்பிக்கை வைக்க கூடாது. காப்பாற்றுவது கடவுள் தானே தவிர, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், இறைவன் இஸ்லாத்துல சொல்ல, இஸ்லாத்தினுடைய முறைப்படி அல்லான்னு சொல்லுவோம், உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்றேன். கயிறு காப்பாத்துறது கிடையாது, ஆகையால கயிறை வெட்டி விட்டுருவாங்க. அப்படித்தான் வந்து அந்த அங்க, ஏன்னா அது கொள்கை விஷயம், அப்படித்தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நபிகள் மதினாவாக இருந்தாலும் சரி, மக்காவாக இருந்தாலும் சரி, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு உட்பட்டு தான் உள்ள போகணும். இதை எல்லாருனாலையும் ஃபாலோ பண்ண முடியுமா? எல்லாருனாலையும் ஃபாலோ பண்ண முடியாது. அப்படி ஃபாலோ பண்ணக்கூடியவராக இருந்தால் எப்படி வந்து ஏர்போர்ட் நுழைவதற்கு பாஸ்போர்ட் தேவையோ, சட்டமன்றத்தில் நுழைவதற்கு சட்டமன்ற உறுப்பினராவது தேவையோ, அதே போன்று நீங்கள் இந்த மக்காவிற்கு நுழைவதற்கு எப்படி சபரிமாலா அவர்கள் நுழைந்தாரோ, எப்படி பெரியார்தாசன் அவர்கள் நுழைந்தாரோ, இப்படி ஏராளமானவர்கள் நுழைந்திருக்கிறார்கள், எப்படி ஏஆர் ரஹ்மான் அவர்கள் நுழைந்தாரோ, இப்படி பல பேர் வந்து நுழைந்திருக்கிறார்கள். உலக நாடுகளில் பல பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு உணர்ந்து கொண்டு உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லா, வணக்கத்திற்கு தகுதியானவன் ஒரே இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாராகவும் திருத்தூதராகவும் விளங்குகிறார்கள் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் இதுதான் உங்களுக்கு உண்டான பாஸ்போர்ட், இதுதான் உங்களுக்கு உண்டான சட்டமன்ற உறுப்பினருக்கு உண்டான தகுதி. நீங்க இங்க வந்து இஸ்லாத்துல இணைந்தால் மாத்திரம்தான், உறுப்பினரானால் மாத்திரம்தான் உள்ளே நுழைய முடியும் அப்படிங்கிறதை நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நுழைந்தும் இருக்கிறார்கள், நான் உதாரணம் காட்டிட்டேன். ஆனால் மற்ற ஆலயங்களுக்கு நீங்களே சொல்லிட்டீங்க, நீங்க இந்துவாக இருந்தாலும் கருவறைக்கு நுழைய முடியாது, ஒரு கிறிஸ்தவராக இருந்தாலும் அதுலயுமே ஆண் நுழையலாம், பெண் நுழைய முடியாது. அதை நீங்களே சொல்லிட்டீங்க.
எல்லா ஜாதியில இருக்கிறவங்களுமே வந்து அவங்க அவங்க கும்பிடக்கூடிய கோவில்ல அதுக்கு தேவையான படிப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. சோ எல்லாத்தையும் படிச்சு முடிச்சா அவங்க வந்து அந்த கர்ப்பகிரகத்துக்குள்ள போகணுங்கிற ஒரு தாட் எனக்கு எப்பவுமே இருக்கும். இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள எனக்கு போகணும்னு ரொம்ப ஆசை. பட் இந்த கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. ஒரு வேலி போட்டு நான் அதுக்கு வெளியே தான் நிக்க வைக்கப்படுவேன். அதுக்கு வந்து நான் அந்த அதுக்கு தேவையான படிப்புகள்லாம் படிக்கலங்கிறத தாண்டி நான் படிச்சாலும் என்னைக்குமே போக முடியாதுங்கிற ஒரு உண்மை இருக்கு. இது மீனாட்சி அம்மன் கோயில் மட்டும் கிடையாது. ஆல் டெம்பிள்ஸ், எஸ்பெஷலி தமிழ்நாடு மாதிரி நிறைய டெம்பிள்ஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன். இது உங்க அங்க இன்னொரு டெம்பிள் இருக்கு, அது இருக்கட்டும், நான் இங்கேயும் கும்பிடுறேன், இங்கேயும் போகணும்ல. சோ அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும். சேம் அபவுட் ரிலிஜன். வந்து சைடு எடுத்து பேசணுங்கிறது ஓப்பனா டிஸ்கஷன் முன்னாடி வைக்கிறேன்.
ஆனா இங்கே அப்படி கிடையாது. ரெண்டு மூணுக்குள்ள வித்தியாசத்தை நீங்கள் தெள்ளத் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை நான் உங்களுக்கு உணர்த்தி விட்டேன். லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் யாருக்கும் நிர்பந்தம் இல்லை, கட்டாயம் கிடையாது. அதே போன்று உங்களுக்கு தேவை என்று சொன்னால் திருமறை குரானை வாங்கி படியுங்கள். இதில் கொடுக்கப்பட்ட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. இலவசமாக உங்களுக்கு திருமறை குரான் தரப்படும். நீங்கள் வாங்கி படியுங்கள். இன்னும் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக இன்னும் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள், வாங்கி படியுங்கள். அப்பதான் வந்து இன்னும் முழுமையான விஷயங்கள் இஸ்லாத்தை பற்றி தெரியும். அப்படி தெரிந்து கொண்டு நீங்கள் புரிந்து கொண்டு மக்களுக்கு விளக்கி சொல்லக்கூடிய நல்ல ஒரு மனிதராக திகழ வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்ல வேண்டிய செய்தி. அப்ப அந்த அடிப்படையில தான் இஸ்லாமிய மார்க்கமும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் புரிந்து கொண்டு மக்களுக்கு நீங்கள் விளக்கி சொன்னீர்களே ஆனால் இன்னும் அதிகமான மக்கள் நல்லிணக்கத்தோடு வாழ்வதற்கு, ஒருவரை ஒருவர், ஒரு மதத்தவர் மற்றொரு மதத்தவரை புரிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல ஒரு விளக்கமாக அமையும் என்பதை இதன் மூலமாக நாம் சொல்லிக் கொள்கிறோம். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.